யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்தில் உள்ள வீதி மற்றும் விவசாய நிலங்களில் மண் நகழ்வு இடம்பெற்று வரும் இடங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டனர் கரம்பகத்தில் உள்ள விடத்தற்பளி கரம்பக பிள்ளையார் இணைப்பு வீதி மற்றும் விளைநிலங்களில் அண்மை காலமாக சட்டவிரோத மண் நகர்வு இடம்பெற்று வருகிறது இதனை கண்டித்து பிரதேச மக்கள் நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர் இதன்போது குறித்த பிரதேசத்தில் சட்டவிரோத மண் நகர்வு தொடர்ச்சியாக இடம்பெறுவதாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் குற்றம் சுமத்தியிருந்தனர் இந்நிலையில் நேற்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கண்ணநாதன் இளங்குமரன் சாவகச்சேரி பிரதேச செயலர் உஷா சுபலிங்க

தென்மராட்சியை பொறுத்தவரைக்கும் கனிய வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது கனிய வளத்தாலும் இதுக்கான அதிகாரங்கள் சில இடங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் கனிய வளத்தால் டெண்டடிக்கு மேல் அகல முடியாது அவ்வாறு இடங்களில் அந்த அனுமதியையும் பெற்றுக்கொண்டு ஆழமாகவும் தென்மராட்சியில் பல இடங்களில் அகழ்ந்திருக்கிறார்கள் அதுக்கு வெகு விரைவில் அரசாங்கம் பூரணமான ஒரு மக்களுக்கான விரோதமில்லாத செயற்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம் இன்று அரச கட்டமைப்பு மாறியிருக்கிறது இலங்கையில் ஆனால் அரச கட்டமைப்பு பழைய இயந்திரத்தின்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது அதை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது எதிர்வரும் காலத்தில் மக்கள் நேயம் உள்ள அரசாங்கங்கள் என்ற ரீதியில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான தண்டனை எடுப்போம் என்பதும் அதே நேரம் இந்த பாதை என்பது வீதியோரமாக இருக்கும் பாதையில் மண்ணை அள்ளி எடுக்கும் நிலைக்கு இந்த இடம் சென்றிருக்கிறது எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக ஒன்றே கழகம் போலீசாருடன் கலந்தாத்திட்டம் டிஎஸ்ஓடையும் கூப்பிட்டு கதைத்து இதற்கான நடவடிக்கை எதிர்வரும் காலத்தில் கடுமையான தண்டனை எதிர்க்க முடியும் இதற்கான ஒரு விசாரணையை ஆரம்பிப்பதற்கும் போலீசாருக்கும் இரு அதே நேரம் எதிர்க்கும் காலத்தில் ஏதாவது போலீசாருக்கும் மாலான ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஏனால் இதுக்கு அருகில் இதான முகாமும் உண்டுள்ளது இதற்கான நடவடிக்கை இனி ஒரு என்னென்ன இது மக்கள் குடியிருப்பு இல்லாத பிரதேசம் வயல் சார்ந்த பிரதேசம் அதனால் மக்கள் இல்லாத டைமில் இரவுகளில் இவ்வாறான கடத்தல் நடைபெறுகிறது இதற்காக இனி எது காலத்தில் எங்கள் சாவச்சிரி போலீசாருக்கும் அழுத்தங்களையும் ஒரு மக்களையும் அழுத்தத்தை வழங்கி இவ்வாற நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம்